வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மரம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இது காற்றடிச்சுன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. வீட்டு மேலே அந்த தேங்காய் மட்டையெல்லாம் விழுகிற மாதிரி தெரியுது. அதனால் இந்த மரத்தை வெட்டிடலான்னு இருக்குங்க. அது வந்து நமக்கு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இதை வெட்டுறது. இல்லைன்னா எந்த மரத்தையும் தேவையில்லாத மரத்தெல்லாம் வெட்டுறதுங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு தான் சொல்கிறது. நமக்கு இதனால் தொந்தரவு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இந்த மரம் வெட்டுறதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மரத்துகளை பக்கத்தில் நமக்கு தொந்தரவு இல்லாத இடத்துல இருக்க மரத்தை வெட்டாமல் இருக்கிறது சிறப்பு தாங்க. இது நமக்கு ஒரு நேரத்துக்கு தொந்தரவை கொடுத்துரும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த மரத்தை வெட்டுறதுங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா ஏன்னா முழுசாக வெட்டி சாய்க்க முடியாது. அதுக்கு கரணை போட்டு எடுக்கிற மாதிரி ஆள் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு இது கரணை போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். அப்புறம் ஒரு நண்பர் வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், வெட்டிக்கலாங்க அப்படின்னாப்புல. ஒரு ரெண்டு கரணையாக போடலாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு வர சொல்லியிருந்தேங்க. இதை வந்து மிஷினில் அறுக்கலைங்க, கையிலேயே வெட்டி விட்டுட்டு அதை மூணு பேர் சேர்ந்து இழுத்துட்றாங்க. இது ஓரளவுக்கு அவங்களுக்கு சூதானமாக இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா நான் மிஷினில் தான் வெட்ட சொன்னேன். மிஷினில் வெட்டினா எங்களுக்கு ஒரு நேரத்துக்கு அந்த மரம் உகைச்சல்னால அது வந்து ஆட்டம் கொடுத்துருங்க. அது இல்லாமல் ஒரு நேரம் அந்த சாயறது நம்ம மேலே சாஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது எங்களுக்கு. அதனால் நாங்கள் கோடாலியில் வெட்டுவோங்க, இல்லைன்னா அருவாளில் வெட்டி விட்டுருவோம். உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் வெட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காலைல நேரம் தான் வெட்டுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் நேரம் காற்று அடிக்கும், அதனால் மரம் வந்து ஆடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வெட்டி விடும்போது எங்கேனாச்சும் சாஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் மழை பெய்யிறப்ப மழை பேஞ்ச நேரத்துலேயும் வெட்ட மாட்டாங்களாம். கொஞ்சம் நல்லா ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு சௌரியமாக இருக்கணும், கிரிப்பு கிடைக்கணும். ஈரமாக இருந்துச்சுன்னா அந்த கிரிப்பு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் மழையெல்லாம் இப்போ இல்லைங்க, அதனால் வெட்ட சொல்லியிருக்கேன். வெட்டிடுறாங்க, காற்றுலாம் இல்லை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வெட்டி கொடுத்துட்றோங்க நீட்டாக அப்படின்னாங்க. மொதல் அவங்க நிற்கிற மாதிரி கீழே கயிறு கட்டி விட்டாங்க, நின்று சௌரியமாக வெட்டுறதுக்காக. இப்போ வந்து உச்சியில் கயிறு கட்டி விட்றாங்க. நல்ல ஒரு பெரிய கயிறாக எடுத்துங்க. இந்த மோட்ருலாம் தூக்குற கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கயிறு பெரிய கயிறாக போட்டு ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி கயிறு வச்சுருக்காங்க. அதை வச்சு மேலே உச்சியில் கட்டி விட்றாங்க. கட்டி விட்டுட்டு நல்லா கட்டி விட்டுட்டுங்க, நல்லா சுருக்கு போட்டு கட்டுறாப்புல. கீழே வந்து அப்புறம் வெட்டுறதுங்க.
இவங்க வந்து எந்த ஏரியாவில் இருக்காங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தேவைன்னா கீழே நம்பர் கொடுக்குறேங்க, அதுக்கு நீங்கள் கூப்பிடலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இருந்தால் கூப்பிடுங்க. ஏன்னா மற்ற மாவட்டத்துக்கு இவங்க போக முடியாது. இவங்க திண்டுக்கல் மாவட்டங்கிறதுனால திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. இந்த இப்போ கயிறு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாஞ்சிடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேக்கு வாக்கா வீட்டு மேலே எது விழுந்துடாமல் இருக்கிறதுக்காண்டி அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மரங்களும் உடையக்கூடாது அப்படின்ட்டேன். ஏன்னா பக்கத்தில் இருக்க மரங்கள் நமக்கு மாடு கன்று கட்டுறதுக்கு வேணும், அதெல்லாம் வெட்ட உடையக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கேப்பு பார்த்து இழுக்கிறாங்க. அந்த கயிறு இழுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி இழுத்துட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புலைங்க. இந்த வெட்டிக்கிட்டு இருக்காப்புல பாருங்களேன். அந்த இடத்துல அவர் சௌரியமாக நின்றுக்கிட்டாப்புலைங்க. நல்லா சௌரியமாக நின்றுக்கிட்டு தான் வெட்டுறாப்புல. ஓரளவுக்கு ஒரு பத்து பாஞ்சு அடிக்கு கீழே அதை வெட்டுறாப்புலைங்க. மரம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐம்பது அடிக்கு பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேங்க. ஒரு பத்து பாஞ்சு அடிக்கு கீழே வெட்டிக்கிட்டு இருக்காப்புலைங்க. இப்போ வந்து இந்த இழுவை பக்கம் வெட்டுறாப்புலைங்க. அப்போ தான் இங்கிட்டு தான் இழுத்து விடுறது. அதனால் இந்த சைடு இருந்து மொதல் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. காற்றெல்லாம் இல்லைங்க. ஏன்னா காற்று இருந்தாலும் கொஞ்சம் பயம் அப்படிம்பாங்க. அதனால் இப்போ காற்றும் அடிக்கலைங்க. வெட்டுற ஆளும் கொஞ்சம் அனுபவம் மிக்க ஆள் தான் வெட்டிக்கிட்டு இருக்காப்புலைங்க. ஏன்னா அது அனுபவம் இல்லாத ஆள்லாம் அந்த வேலையை செய்ய முடியாது. இதில் வந்து பல வருஷம் அனுபவம் இருக்கிற ஆள் தான் அதை வெட்டிக்கிட்டு இருக்காப்புலைங்க. அவங்களே வெட்டி எதை எதை எங்கே கொண்டு வந்து போடணுமோ பக்கத்துலேயே நம்ம சொல்கிற இடத்துல போட்டு விட்றாங்க. இந்த வெட்டி முடிச்சிட்டாப்புலன்னு நினைக்கிறேங்க. அந்த கைத்தை கழட்டுறாப்புல. ஓரளவுக்கு இழுத்தா அது வர்ற அளவுக்கு வெட்டி விட்டுட்டாப்புல போல தெரியுது. இப்போ கீழே பக்கம் இறங்க போகிறாப்புலைங்க. முழுசாக இந்த வீடியோ போடுறேங்க பாருங்கள். தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி இவங்களை கூப்பிட்டுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் மட்டும். நீங்கிட்டு இருந்துருமா தேங்காய் தேங்காய் வந்து பட்டுச்சுன்னா. இப்போ இதை இழுக்க போகிறாங்க. ஏன்னா கயிறு டைட் ஆயிடுச்சுங்க. பிடிச்சி இழுத்தாங்கன்னா இன்னும் விழுந்துரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நேக்க இழுத்தா தான், இல்லைன்னா அங்கிட்டு சாஞ்சிரும். அதனால் ஒரே இழுவையில் இழுத்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு இழுத்துட்டாங்க. விழுந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. கேப் பார்த்து அதை போட்டு விட்டாங்க. இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு மேலே விழுந்துற மாதிரி இருந்ததுங்க இந்த மரம். கரெக்டாக ஓரளவுக்கு ஒரு பத்து அடி மட்டும் விட்டு அதை மொதல் வெட்டி எடுத்துட்டு அப்புறம் இருக்கிற மரத்தை பின்னாடி வெட்டிடுவாங்க. இந்த பாருங்க இழுத்து போட்டாங்க.
இப்போ இந்த மட்டையெல்லாம் வெட்டி போட சொல்லியிருக்கேன். இந்த இந்த குறை மரத்தையும் இன்னும் வெட்டணுங்க. அது மேலே அந்த கயிற்றை கொண்டு போய் அவர் அவுக்குறாப்புல வருங்க. அந்த கயிற்றை போய் கட்டி திருப்பி அதை மிஷினில் அறுத்து விட்ருவாங்க. போதுங்க, ஒரு ரெண்டு கரணையாக போதும், அது வீட்டுக்கு போகாது, நாங்கள் நேக்கா இழுத்து விட்டுறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கனாப்புல. சரி அதுக்கேற்ற மாதிரியே பண்ணுங்க அப்படின்ட்டேன். இந்த மட்டையெல்லாம் வெட்டி ஓர்ஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னேன். அந்த மரத்தை எல்லாம் ஓரமாக தூக்கி போட்டு விட்ருங்க அப்படின்னேன். சரிங்க அப்படின்ட்டுருக்காங்க. முழுசாக இந்த வீடியோவை போடுறேன் பாருங்கள்.
பசிக்குன்னு சாப்பிடலாம், என்ன வெட்டி சாப்பிட்றோன்ட்டு.
இந்த அப்படியே எடுத்து அப்படியே எடு எல்லாத்தையுமே. எடு, மரத்தை எங்கே போடுற முதல்ல மரத்தை எங்கே போடலான்னு பாருங்க. எடு, அதை போய் எடு. எங்கே வைக்கலாம்?
அங்கிட்டு ஓரமாக போட்டு விடுங்க.
கீழே ஒரு ரெண்டு மூணு பேர் வேலை பார்க்குறாங்க. மேலே வந்து ஒரு ஆள் வந்து கயிறை கட்டி விட போகிறாப்புலைங்க, போயிருக்காப்புல, அவுத்துட்டு போயிட்டாப்புல. அந்த சேராக அந்த மரத்தையும் வெட்டிட்டு அந்த கரணை ஒரு அஞ்சு கரணையாக போட்டு விட்ருங்க அப்படின்ட்டுருக்குங்க. இருக்கிற மரத்தை ஒரு பத்து அடி பாஞ்சு அடிக்குள்ளே போடுங்க அப்படின்னேன். சரிங்க அப்படின்ட்டுருக்காங்க. இந்த மட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதையும் சேரை இழுத்து விட்டுட்டு அப்புறம் அதை தூக்கி அங்கிட்டு ஓரமாக்கி சொல்லியிருக்கேங்க. சரின்னு இருக்காங்க, பார்ப்போங்க. மட்டையெல்லாம் வெட்டி முடிச்சிட்டாங்க. மேலே கயிறு கட்டி விட்டு வந்துட்டாப்புலைங்க. கீழே இறங்கிட்டாப்புல. நான் அதையும் சேரை இழுத்து போட போகிறாங்க. இதை வந்து இந்த இருக்கிற குறைய வந்து மிஷினில் தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா இதை வந்து நாங்கள் இழுத்துருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் போகாது அப்படின்ட்டாங்க. சரி பரவாயில்லைங்க அறுத்து விடுங்க அப்படின்ட்டு அது மொத்தமாக ரெண்டே கரணை, ஒரு கரணை வெட்டி விட்டாங்க, இன்னொரு இதை இழுத்து அறுத்து போடுறேன் அப்படின்ட்டாங்க. இப்போ மிஷினில் தான் இதை அறுக்க போகிறாங்க பாருங்கள்.
முடிஞ்சா உப்பு போட்டு விடுங்க.
அதையும் வெட்டி விட்டாங்க. மரங்கிற எது சேதாரம் இல்லாமல், ஏன்னா அந்த மஞ்சனத்தி வேப்ப மரம் இருக்குங்க, அங்கிட்டு ஒரு மரம் பூ மரம் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே சேதாரம் இல்லாமல் வெட்டிட்டாங்க.
இந்த மரத்தை என்ன பண்ண இப்படி ஓரத்தில் வச்சு விட்டுடலாமா? ஆ, அஞ்சு கரணையாக போட்டாங்க. அந்த தூக்கி ஓரமாக வைக்க சொன்னாங்க. சரின்ட்டாங்க. முழு வேலையும் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. பாருங்கள், இந்த இது வந்து ஒரு பத்து அடிக்கு மேலே தான், சரி பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே தான் வரும். எப்படியும் இரநூறு கிலோவுக்கு பக்கத்தில் நூற்றம்பது கிலோ கூட வரலாங்க. அசால்ட்டாக ரெண்டு பேரும் தூக்கிட்டு போகிறாங்க. அது டெய்லி அனுபவம் அவங்களுக்கு. இதெல்லாம் நம்ம உருட்டுறதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஆனால் அவங்க அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க. பரவாயில்லைங்க. இந்த அஞ்சு கரணையும் தூக்கிட்டு போய் அந்த ஓரமாக போட சொன்னாங்க. சரின்ட்டு இருக்காங்க. அந்த மெதுவாக போகிறாங்க. இந்த கரணையை ஒரு ஒரு ஆளே தூக்குவாருங்க. அது ஓரளவுக்கு அளவாக தான் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு ஆள் தூக்கணுங்கிறது சிரமந்தான். ஆனால் ஒரு ஆள் தூக்கிட்டு போகிறாப்புலைங்க. பரவாயில்ல. இந்த கரணையை மூணு பேர் தூக்குறாங்க. ஏன்னா அடிக்கரணைங்க கொஞ்சம் பெருசாகவும் விட்டுருக்காங்க. மூணு பேர் இந்த கரணையை தூக்குறாங்க. இது வெயிட்டு எப்படியும் இரநூறு முந்நூறு கிலோவுக்கு பக்கத்தில் வரலாங்க. மூணு பேர் இந்த கரணையை பிடிக்கிறாங்க. ஃபோன் நம்பர் தான் கொடுத்துட்டு போங்க. யூடியூப்பில் போட்டு யார் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணுவாங்க.
திண்டுக்கல் மாவட்டம்னா எல்லாம் போதுமா? இந்த கரணையும் மூணு பேர் தான் பிடிச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா இதுவும் அடிக்கரணைங்க, கொஞ்சம் ரொம்ப கீழே இருக்க கரணை. இது முந்நூறு கிலோவுக்கு பக்கத்தில் வந்தாலும் வரலாங்க. பாருங்க, அசால்ட்டாக அவங்களுக்கு ரெகுலர் வேலைங்கிறனால அந்த வேலையை அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. பரவாயில்ல.
ஆ போட்டு வரேன் போட்டு வரேன் நம்பர் வாங்கிட்டு போட்டு வரேன்.
கடைசி கட்டையும் கொண்டு போகிறாங்க. வேலையவே முடிக்க போகிறாங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து தூக்கி போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
நல்லா குடிங்க, குடிச்சிட்டு போங்க. அதனால என்ன,
மட்டையை தனியாக, கரணையை தனியாக, இதையும் தனியாக போட சொல்லியிருக்கேன், போட சொல்லியிருக்காங்க.
போடுமா போடுமா.
தேவைன்னா இவங்களுக்கு கூப்பிடுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இருந்தால் வெட்டி கொடுப்பாங்க. பரவாயில்லைங்க, வேலை நீட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. கரெக்டாக சுத்தமாக அடியோடு கரெக்டாக வெட்டிட்டாங்க. இப்போ மரம் இல்லாமல் போச்சுங்க. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு இடைஞ்சல் கொடுக்கும் அப்படிங்கிறனால தான் இது வெட்டினது. இல்லைன்னா இந்த மரத்தை நம்ம வெட்டியிருக்க தேவையில்லாதாங்க. இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.